எல்லா விதத்திலும் தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிங்க. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுபவர்கள் இவங்க தான். எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு அலட்சியம், ஒரு தைரியம் இது இவங்களுக்கு இயல்பானதாகவே இருக்கும். ஆனால் பல இடங்களில் இது இவங்களுக்கு சோதனை காலமாகவும் மாறுறதுக்கு காரணம் தான். ரொம்ப அலட்சியமாக இருப்பாங்க, ரொம்ப திமிரு பிடிச்சத்தனம் மாதிரி பண்ணுவாங்க. சில இடங்களில் கோபமாகவும் நடந்துக்குவாங்க. எதையும் ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எப்படிப்பட்டவர்கள் எதிர்க்க வந்தாலும் துணிச்சலாக நிற்பாங்க. ஆனால் பல இடங்களில் இதுவே இவங்களுக்கு ஆபத்தானதாகவும் மாறிடுறது. செய்யாத தவறுகளுக்கெல்லாம் இவங்க பேரில் பழிய போட்டுருவாங்க. ஏன்னா இவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. இவங்களோட கேரக்டர் அப்படி. இது வந்து இவங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் தன்னிச்சையாக செயல்படுபவர். அதே போல தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் துணிஞ்சு நிற்கிறது, தைரியமாக இருக்கிறது, எதுக்கும் கவலைப்படாமல் கலங்காமல் நிற்கிறது, அது இயல்பான ஒன்றுன்றதுக்காக மற்றவங்க இவங்களை பயன்படுத்திக்கிட்டு நிறைய இடத்துல இது மாதிரியான சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க எந்த இடத்திலும் சின்ன தவறு கூட பண்ண மாட்டாங்க. யாருக்கும் எந்த தீங்கும் செய்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ணியமானவர்கள், நேர்மைக்கு சொந்தக்காரங்க. இருந்தாலும் இவங்களை யாரும் அப்படி ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதுதான் உறுதியான உண்மை. ஏன்னா மற்றவங்க சொல்லுக்கு இவங்க கட்டுப்பட மாட்டாங்க. இவ்வளோ தூரம் சொல்கிறேன் கேட்கலையேன்னு அவங்களுக்கு தெரியும். இதை நம்ம இவங்க பேச்சை கேட்டால் நம்மளுக்கு பிரச்சனை வரும், இது தப்புன்னு இவங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே மற்றவங்களுக்கு அது புரியாது. இவங்க சரியான முடிவு தான் எடுக்கிறாங்கன்னு புரியாது. நாம் சொல்லி கேட்கல, திமிர் பிடிச்சவங்க அப்படிங்கிற எண்ணத்தை மட்டுமே அவங்க மனசில் ஆழ்மையாக வச்சுக்கிறதுனால சிம்ம ராசிக்கு எப்பயுமே இது ஒரு பலகீனமான ஒரு விஷயங்களாக மாறிடுது. அதுக்கு அவங்க கவலைப்படுவாங்கன்னா கவலைப்பட மாட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதனால தாங்க எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஏமாற்றம், எவ்வளோ நம்பிக்கை துரோகங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டு கடாசிட்டு அடுத்த வேலையை பார்க்குறாங்க பாருங்க. அதுதான் இவங்களோட உத்வேகம். இதுதான் இயல்பான ஒன்று. இவங்களுக்கு எதற்கும் கலங்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. வலிகள்னா சாதாரண வலியெல்லாம் அவங்க சந்திச்சிருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய வலிகளும் பெரிய கஷ்டத்தையும் சந்திச்சாலும் அவங்களோட நிதர்சனம் என்னன்றதுல உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள் சிம்மராசி தான். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு நேர காலங்கள் எப்படி இருக்கு, கிரக பலன்கள் எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ராசிக்குள்ளேயே கேது பகவான், சிம்ம ராசியிலே கேது பகவான் இருக்கார். இன்னும் இவங்க துணிச்சலாக தான் இருப்பாங்க. ஏற்கனவே துணிச்சலுக்கு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் ராசிக்குள்ளே கேது பகவான் இருப்பது இன்னும் இவங்க எதுக்கும் கலங்க மாட்டாங்க. துணிச்சல்னா துணிச்சல், அப்படி ஒரு துணிச்சல், எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ருவாங்க. அப்படி ஒரு ஆட்களாக இருப்பாங்க.
எதற்கும் கலங்க மாட்டாங்க. எதுக்காகவும் இவங்க பேரில் வந்து சண்டை போடணும்னு யாராவது வந்தால் அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்ற அளவுக்கு சண்டை போடுவாங்க. பேசுறதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கும், உரைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சொல் சொன்னாலும் நறுக்கு நறுக்குன்னு பேசுவாங்க. இதெல்லாம் இயல்பாகவே வரும். இது இவங்க பிளான் போட்டு செய்யறது இல்லை எங்கேயா கற்றுக்கிட்டு வர்றது அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பான செயல்கள். நீ தப்பு பண்ணிட்ட, நீ பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறத துணிச்சலாக சொல்லுவாங்க. அது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, பண்ணது தப்பு தான், நீ பண்ணது தப்புன்னு சொல்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை இவங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கார். அதனால எல்லா இடத்துலையும் கரெக்டாக பேசுவாங்க. இதனால கெட்ட பேர் வரதான் செய்யுது, வந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னையோட வராதுங்கன்னெலாம் சொல்ல முடியாது. இது காலத்துக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட போகிறதும் கிடையாது. இதுதான் உங்கள் கேரக்டர்னு உங்களுக்கும் தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் ஏன் நீங்கள் பயந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் நடையை போட்டு நடந்து போய்கிட்டே இருங்க. அதே போல் கேது பகவானால் உங்களுக்கு பல மாற்றங்கள் இருக்குங்க. அரசாங்கத்து விதத்தில் ஏதாவது உதவி, கல்வி கடன், வீட்டு கடன் இதெல்லாம் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு இடத்துல உதவியே கேட்க போனால் கூட தேஜஸாக தான் போவீங்க. அந்த மாதிரியான குணங்களும் அமைப்புகளும் இறைவன் உங்களுக்கு வரமாக கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவானால் பல இடங்களில் மாற்றம் இருக்குது. இறை மீது அதிக அன்பு ஏற்படும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்பான மருந்தாக தோணும். பல இடங்கள் அப்படி தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் காலத்தை கடத்திட்டு இருக்கீங்க. மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் தவிர நான் வேற எதுக்கும் பயப்பட மாட்டேன்றதுல உறுதியாக இருக்கிறவங்க. அதனால ஆண்டவன் மீது அதீத அன்பு கொண்டிருப்பீங்க. நீங்கள் கடவுளை வந்து எப்பயும் வணங்கிக்கிட்டே இருப்பீங்க. மனதார இறைவன் மீது அன்போடு நம்பிக்கையோடு செயல்படுறவங்க நீங்கள் தான். இப்படிப்பட்டவங்களுக்கு கேது பகவானும் இன்னும் இறை சிந்தனையை அதிகமாக ஏற்படுத்தி விடுறாருங்க. கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதனால என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணுங்க. ரத்த சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது, வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம். ஏன்னா சில இடங்களில் விபத்துக்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக தான் இருந்து செயல்படணும். எடுத்த உடனே வண்டி எடுத்து ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதெல்லாம் செய்யக்கூடாது. கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை, நீச்ச கதியில் இருக்கார். பெரும்பாலான இடத்துல நீங்கள் மௌனத்தை காக்க வேண்டிய அமைப்பு ஏற்படுது. ஏதாவது தவறாகவோ இல்லை சாதாரணமாகவோ ஏதோ ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அதை பெரிய விஷயமாக்கிடுவாங்க. இது உங்களுக்கும் மன உளைச்சலை ஏற்படுவதற்கான காலகட்டத்தை ஒரு மாதிரியான அமைப்பாக ஆயிடும். முடிந்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவும் நிதானத்தோடு இருக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயால் இருக்குது. ரொம்ப நிதானமாக இருக்கணும். அதே போல் உறவினர்களிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. துணிஞ்சு நின்னாலும் சில இடங்களில் நீங்கள் பொறுத்து போய் தாங்க ஆகணும். ஏன்னா எப்பயுமே ஒரு கெட்ட பேரே வாங்கிக்கிட்டு ஒரு மாதிரி மன சங்கடத்தையே அவன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
உங்களோட தோற்றத்திற்கும் உங்களோட நேர்மைக்கும் நீங்கள் சந்தோஷம் அடைய வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. யாருமே உங்களை ஒரு நல்லது சொல்லாமல் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கும் பொழுது அது இன்னும் உங்களை கொஞ்சம் பலகீனப்படுத்தலாம். என்னடா இதுன்ற மாதிரி எண்ணங்கள் வரலாம். அதனால முடிந்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, மாறிடும், சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். 11வது இடம் லாபஸ்தானம். தொட்டது துலங்கும். எது செய்தாலும் நன்மையாக இருக்கும். எல்லா இடத்துலையும் வெற்றி தான். முயற்சி பண்ணிங்கன்னா போதும், முயற்சியின் மூலம் பல மடங்கு வெற்றி அடையலாம். செய்கிற வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், சிந்தனை தெளிவு, லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எது தொட்டாலும் சரியான அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். திருமண யோகம், குழந்தை பேரு, கல்வி, படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். பேசும் பொழுது ரொம்ப அழகாக பேசுவீங்க, நிதானமாக பேசுவீங்க. பார்க்கும் பொழுதே ஒரு தேஜஸோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பையும் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். மனசுக்குள்ள 1008 கவலை இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க முடியாது, காமிச்சிக்கவும் மாட்டீங்க. நீங்கள் தான் பெரிய தலைவர் மாதிரி நடந்துக்கக்கூடிய ஆட்கள் இல்லையா? அதனால் வந்து எப்பையும் எதுலேயும் தோல்வியோ ஒரு மாதிரி சோர்வோ இருக்காது. ஆக்டிவாகவே இருப்பீங்க, லட்சியத்தோடு செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கறது ஒரு நல்ல மாற்றம். நிறைய அனுபவங்களை இப்போ நீங்கள் கற்றுக்குவீங்க. அதே போல் நண்பர்கள் வருகை, உறவினர்கள் வருகை, அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்தித்தவங்க கூட இப்போ வந்து பார்க்கும் பொழுது ஒரு மனசுக்குள்ள ஒரு தெம்பு, தைரியம், சந்தோஷம். ஏன்னா பார்த்தவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட புதுசாக ஒரு ஆட்களை நாம் பார்க்கும் பொழுது பல எண்ணங்கள் அப்போ மாறும், சிந்தனைகள் மாறும், சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பை இப்போ குரு பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து சூரிய பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியை பார்க்குறார். இதுவும் மிக சிறந்த ஒரு அமைப்பு தாங்க. தொழிலில் வெற்றி, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, படித்து முடிச்சிட்டங்க இப்போதான் வேலை தரேன், கண்டிப்பாக உங்களுக்கான வேலை கிடைச்சிரும். உறுதியான வேலை, எந்த துறையிலும் ஈடுபட்டாலும் சிறந்து விளங்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குறார். அரசாங்கத்து மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். அரசாங்க பணிக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்க இப்போ எக்ஸாம் எழுதலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. எண்ணம் எல்லாம் உங்களுக்கு தெளிவான எண்ணங்களாக ஏற்படுத்தி கொடுக்குறார். தந்தை வழி உறவுகளுடன் ஒரு நெருக்கம் ஏற்படும். தந்தையுடன் ஒரு நெருக்கம் ஏற்படும். நேர்மைக்கு சொந்தமாக இருக்கிறதுனால இன்னும் பல இடங்களில் உங்களுக்கு நேர்மையாகவே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. தொழில் வளர்ச்சி, தொட்டது துலங்கும். அதே போல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கௌரவமான அந்தஸ்து கிடைக்குது. கௌரவத்திற்கு ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் பாடுபடுறதுனால உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கௌரவமான இடத்துல இருந்து கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நிறைய மாற்றங்கள், நிறைய நன்மைகள் எல்லாமே இருக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறது பலமான ஒன்று தான். இந்த பலத்திற்குத்தானே பல ஆண்டுகளாக காத்துட்டு இருந்தீங்க. அது எல்லாம் இப்போது உங்களுக்கு நடக்கும் பொழுது மாறுதல் ஏற்படுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து புதன் பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது பாக்கியமாக இருக்கும் உங்களுக்கு.
புதன் பகவானால் அறிவு, சிந்தனை, தெளிவு, உணர்வு எல்லாம் ஒரு தெளிவான அமைப்பில் இருக்கும். புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். இதுவரை ஆன்மீகத்தின் மீது அவ்வளோ ஈடுபாடு இருந்தாலும் இல்லைனாலும் கடமைக்காக போனவங்க கூட இப்போ ஆன்மீக ரீதியாக நிறைய வந்து ஈடுபாடு ஏற்படும். பேச்சில் ஒரு தெளிவு கிடைக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும், ரொம்ப புன்னகையாக இருப்பீங்க. அதே போல் இனிமையான முகத்தோடு பேசக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. கோபம் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காத அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. அதுக்கடுத்து புதன் பகவானும் கொடுக்குறாரு. இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படுது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலை அமையுது. நன்மையை பயக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு புதன் பகவான் இருப்பது ரொம்ப மாற்றங்க. மேஷத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றங்கள். நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்கும். தேக ஆரோக்கியம் ஏற்படும். ஏதாவது கோவில்களுக்கு போகிறது, இறை மீது நம்பிக்கை அதிகமாக ஏற்படுறது, நிறைய சுற்றுலா தலங்களுக்கு போவது, இதெல்லாம் உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பது ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. திருமணம் யோகம் உண்டாகுது. ஏற்கனவே சிக்கல்ல இருந்த திருமணங்களுக்கெல்லாம் இப்போ பிரச்சனை தீரும். திருமணமாகி ஆயிடுச்சுங்க, ஆனால் சிக்கலாகவே இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைன்றவங்க கூட இப்போ சேர்ந்து வாழ்வதற்கான காலகட்டத்தை ராகு பகவான் கொடுக்குறார். அதே போல் புதிய தொழில் தொடங்குறது, புதிய வளர்ச்சிக்கு ஏதாவது பாடுபட்டீங்கன்னா இப்போ நடந்துடும். மனதளவில் உங்களுக்கு பல வகையில் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். என்னாலேயும் முடியுன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு ராகு பகவானால் நல்ல மாற்றம், பொருளாதார வளர்ச்சி இருக்குதுங்க. திடீர் பொருளாதார யோகம், சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு ராகு பகவான் உங்களுக்கு அடிக்கல்லாக இருக்காருங்க. நிம்மதி தாங்க, கவலைலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெளிவான அமைப்பை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். ஏதோ கணக்கு போட்டு வச்சுருக்கீங்க, பல நாட்களாக இதை செய்யணும் அதை செய்யணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தீங்களா, அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை இப்போ ராகு பகவான் கொடுப்பார். ஒன்று ஒன்று அழகாக செஞ்சு பல மாற்றங்களை ஏற்படுத்திக்குவீங்க. நிம்மதியான நிதர்சனமான ஒரு சில வழிவகைகளை அவர் செய்யும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். நிம்மதியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கனவுகள் எல்லாம் உங்களுக்கு கற்பனையாக நீங்கள் கனவு கண்டது கூட இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுக்குறார். அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டு. அரசாங்கத்து மூலமாக பல வழிகளில் அவரும் உங்களுக்கு நல்லது பண்ணும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. அதனால துணிஞ்சு எதை செய்தாலும் வெற்றி தான். இந்த காலகட்டத்தை நீங்கள் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது.
கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு உறுதியான அமைப்பும் ஏற்படும். எதை எதை செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது முதல்ல பிளான் பண்ணிவிட்டு செய்யுங்க. வெற்றி உங்களுக்கானதாக இருக்குதுங்க. இறைவனோட அனுகிரகத்தின் மூலம் எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.